ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு Natural hair dye பண்ணலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சுலபமானது. பொதுவாக கெமிக்கல் டைலாம் போட்டால் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி கலர் மாறி இன்னும் என்னென்னமோ வரும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து நேச்சுரலாக நம்மளுக்கு எந்த Hair dye ஒத்து வருதோ அதை பார்த்து நம்ம ட்ரை பண்ணணும். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு Hair dye பார்க்கலாம். இது எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னா, இது கற்பூரவள்ளி இலை. இது வந்து ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இது முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே சிறந்தது. முடியோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல ஒரு சிறந்த மூலிகையாக இது கருதப்படுது. இந்த இலையில தான் நம்ம வந்து Hair dye பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இது வந்து முதல்ல இந்த இலையில மேலெல்லாம் அழுக்கு இருக்கும், அதை நல்லா கழுவிடணும் ஃபஸ்ட்டு. இது வந்து இது வாசமே அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சி இருந்ததுன்னா மிக்சர் ஜாரில் அரைச்சிக்கலாம். அந்த ஜூஸ் தான், அந்த இலையோட ஜூஸ் தான் நம்மளுக்கு வேணும். அதனால் அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணிலாம் விட வேண்டாம். ஏற்கனவே இந்த இலை வந்து தண்ணி விட்டு தான் வரும். அதனால் நம்ம வந்து அதை அரைச்சிக்கலாம். இந்த இலையிலேயே இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. இதுவே நம்மளுக்கு போதும். இது கூ இந்த இலை கூட என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது கூட நம்ம சேர்த்துக்கிறது ஃபஸ்ட்டு என்னென்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, Bhringaraj அப்படின்னு சொல்லக்கூடிய ஹேர் ஆயில், Hair dye எல்லாத்துலேயுமே செய்யக்கூடிய அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை இருந்ததுன்னா இலை பெஸ்ட்டு. அதுவும் அதையே வந்து அரைச்சிக்கலாம். நம்ம கரிசலாங்கண்ணியில் ரெண்டு இருக்குது, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு ரெண்டு இருக்குது. இதில் வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் முடிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி Indigo அப்படின்னு சொல்லக்கூடிய Avuri பவுடி, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுவும் வந்து வீட்டில் செடி இருக்குன்னா அதை உருவி அதை பறித்து அரைச்சிக்கலாம். ஒரு பிடி அளவு எடுத்து அரைச்சிக்கலாம். அதுவும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ரெண்டு இலையுமே, வெள்ளை கரிசலாங்கண்ணியும் சரி, நீலி Avuri இலை இருந்ததுனாலும் சரி, அரைச்சி இந்த ஜூஸோட கலந்துடலாம். அப்படி இல்லையா நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும் வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர், நீலி Avuri பவுடர் அப்படின்னு கேட்டாவே கிடைக்கும். இதை எடுத்து நல்லா கலந்துக்கலாம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிலையும் சரி, நீலி அவுரிலையும் சரி, அவுரிலையும் சரி, இந்த ரெண்டுத்துலேயுமே இந்த இலையை கசக்கணும் அப்படின்னா கருப்பாக வரும் ஜூஸ். மற்ற இலைகள்லாம் பச்சையாக வரும், இது வந்து கருமையாக வரும். இயற்கையாகவே கருமை நிறம் கொடுக்கக்கூடியது. அதனால் இது ரெண்டுமே போதும். இது வந்து இலையாக இருந்தாலும் சரி, பொடியாக இருந்தாலும் சரி, எடுத்து இந்த கற்பூரவல்லியில் கலந்து ஜூஸில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இதில் நம்ம மருதாணி எதுவுமே போடலை, வெறும் இந்த ரெண்டு பவுட்ரு தான் போட்டிருக்கோம். இது கூட வந்து லெமன் இருந்ததுன்னா கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லையா கொஞ்சம் தயிர், ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் சேர்த்துக்கலாம்.
ஒரு கண்டிஷ்னர் மாதிரி அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துடணும் ஃபஸ்ட்டு. நல்லா கலந்து இது ரொம்ப நேரம் நம்ம ஒரு ஓவர் நைட்லாம் வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. இந்த Avuri போட்டவுடனே எப்பயுமே ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, அப்படியே வந்து போட வேண்டியதுதான். அதனால் இது ரொம்ப திக்காக இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டேன். இல்லை இந்த ஜூஸே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அந்த கற்பூரவல்லி ஜூஸே விட்டுடலாம். அதை விட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம அதாவது நம்ம Hair dye போடுறதுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த பதத்துக்கு கலந்துக்கணும். இப்போது கொஞ்சம் தயிர் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா பாதி இருந்தால் போதும். அதை கலந்து விட்டுடலாம். இது கூட ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆலோவேரா ஜெல் போட்டுக்கலாம். இதுவுமே நம்ம வீட்டில் செடி இருக்குது அப்படின்னா அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அதை அரைச்சி சேர்த்துடலாம். நல்லா வலு வலு வலுன்னு ஷைனிங்காக இருக்கும், முடியும் பிரைட்டாக இருக்கும், கருப்பாகவும் நல்லாயிருக்கும். ஆக இது மொத்தம் மொத்தமுமே எல்லாமே வந்து இயற்கையான பொருளில் பண்ணுறதுனால முடிக்கு எந்த கெடுதலும் வராது. இது அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு தடவை போட்டு வரலாம். இது ஒரு ஹேர் பேக்காகவும் போடலாம். இப்படி போட்டுகிட்டே வரும்போது முடி வந்து கருமையாகவே ஆகிடும், நல்லா அந்த கருப்பாகிடும். இந்த இதுக்குள்ள தன்மை வந்து அவரிக்குள்ள தன்மை வந்து கருமை நிறம் கொடுக்கும். அதனால் மருதாணி மேலே போடும்போது அந்த ஆரஞ்சு கலரில் இது வந்து ஒரு நல்ல டார்க் நேவி ப்ளூ மாதிரி வரும். அந்த ப்ளூவும் சேர்ந்து பிளாக் ஆகும். இது வந்து நம்ம மருதாணி ஒத்துக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கற்பூரவல்லி சாறில் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியும் Avuri பொடியும் கலந்து இதை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு வரும்போது நாளடைவில் முடி வந்து கருமையாயிடும். இது வந்து தொடர்ந்து போடணும், ஒரு ஒரு தடவை போட்டுட்டு அப்படி விட்டுறக்கூடாது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சிம்பிளான ஆனால் நல்ல எஃபெக்டிவான Hair dye உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.